வணக்கம், நான் டாக்டர் ஜி கே குமார், வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்றைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, உலகத்தில் காமனாக இருக்கிற ஒரு வலியை பத்தி உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், முதுகு வலி. முதுகு வலியை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் பரிமாறிட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே இந்த முதுகு வலி வர்ற பேஷண்ட்டுகள், நோயாளிகள் என்னிடம் முதல்ல கேட்கறது, என்னோட முதுகு வலிக்கான காரணம் என்ன டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டியும், முதுகு வலியை பற்றி ஒரு தெளிவான புரிதல் ஏற்படுத்தி கொள்வதற்காகவும், உலகத்தில் இருக்கிற மக்கள் தொகை இன்றைக்கு எட்டு பில்லியன், அதாவது எண்ணூறு கோடி பேர் இருக்காங்க ஏறக்குறைய. ஒரு இரண்டாயிரத்தி இருபதில் எடுத்தப்பட்ட அல்லது நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு முதுகு வலியை பற்றி. அந்த நேரத்துல உலக மக்கள் தொகை எழுநூத்தி எண்பது கோடி. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கோடியிலிருந்து ஆறரை கோடி பேர் தோராயமாக முதுகு வலியினால் அவதிப்பட்டிருக்கிறார்கள். முதுகு வலினா சாதாரண முதுகு வலியில ஒரு சிக்னிபிகண்ட் back pain, அதாவது வந்து ஒரு ஓரளவு முதுகு வலியினால் நன்றாகவே அவதிப்படுறவங்க, அது அவங்களோட வாழ்க்கை முறையை பாதிக்கிற அளவுக்கு அவதிப்படுறவங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்தியாவில இன்னும் அது அதிகமா இருக்கலாம். இது எதை குறிக்குது அப்படின்னா, உலகத்தில் உள்ள மக்கள் தொகையில் ஏழுலிருந்து ஏழரை சதவீதமான மக்கள் முதுகு வலியினால் தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ முதுகு வலிங்கிறது வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் வரதான் செய்யும் நம்மளுக்கு. முதுகுன்னு ஒன்று இருந்தால் முதுகு வலி கண்டிப்பா நீங்க அவதிப்பட்டு தான் ஆகணும். ஸோ இப்போ இந்த முதுகு வலிக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் நாம் பார்க்க போறது முதுகு வலிக்கான காரணங்கள், யாராருக்கு முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதாவது ரிஸ்க் ஃபேக்டர், இது எப்படி தடுப்பது அல்லது வந்ததை எப்படி சரி செய்வது என்று மூன்று விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம். காரணங்கள் என்ன அப்படிங்கிறது, முக்கியமான காரணங்கள் வந்து சதை தெறிப்பு அல்லது நார் தெறிப்பு. முதுகில் உள்ள நார்கள், லிகமெண்ட்ஸ் அப்படின்னு, மசில் அண்ட் லிகமெண்ட், இதுதான் முக்கியமான காரணம். இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகை வந்து தவறாமல் உபயோகிப்பது, சரியா அதை வந்து யூஸ் பண்ணாம ராங்கா யூஸ் பண்றது. இரண்டாவது வந்து உடற்பயிற்சி இல்லாம இருப்பது. உடற்பயிற்சி செய்யாம இருந்தீங்கன்னா அந்த தசைகளும் நார்களும் வலிவிழந்துடுகிறது. இரண்டாவது காரணம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம், சவ்வு விலகுதல், முதுகெலும்பில் உள்ள சவ்வு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ். ப்ரொலாப்ஸுங்கிறது விலகுதல். இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் தான் நம்ம எல்லாரும் காமனான ஒரு ரீசனாக சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலுமே இதுவும் ஒரு சிக்னிஃபிகண்ட், அதாவது முக்கிய காரணமாக இருந்தாலும் இது மட்டுமே முதுகு வலிக்கு காரணம் இல்லை. நிறைய காரணங்களுக்கு அதை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். முதல்ல நம்ம சொன்னது வந்து சதைகள் நார்கள் பாதிப்படைகிறது. இரண்டாவது முதுகெலும்பில் உள்ள சவ்வு விலகுதல். இது ஒரு நாலு ஸ்டேஜ் இருக்கு. அந்த ப்ரொலாப்ஸுங்கிறது நாலு ஸ்டேஜ், சவ்வு விலகுதல் நாலு ஸ்டேஜ் இருக்குது. முதலில் வருவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நான்கு நிலைகள் இருக்கின்றன. தீவிரமடைகிறது. ஒன்று ரெண்டு மூணு நாலுங்கிறது நாலாவது ரொம்ப மோசமான நிலை. ஃபர்ஸ்ட்டுங்கிறது என்னன்னா நம்பர் ஒன் தெரிப்பு, அதாவது டேர் அண்ட் பல்ஜ், சதை தெரிப்பு, அதாவது ஜவ்வு தெரித்துவிடும் அன்று வீக்கமாக இருக்கும். சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிம்போம். செகண்ட் ஸ்டேஜ் எதுனா ப்ரொட்ரூஷன், அதாவது வெளியில நீட்டுறது, இருக்கிற இடத்துல இருந்து சவ்வு விலகி வெளியில் நீட்டுறது, பல்ஜாகி வெளியில நீட்டிட்டு இருக்கும். அப்போதான் வந்து நரம்பு அழுத்தங்கள் போன்றவை ஏற்படும். மூன்றாவது நிலை அப்படிங்கிறது, முதல் நிலையில வந்து back pain மட்டும்தான் இருக்கும். இரண்டாவது நிலை வரும்போது இந்த ப்ரொட்ரூஷன் அப்படிங்கிற நிலை வரும்போது கால் வலியும் சேர்ந்து வரலாம். ஷாக் அடிக்கிற மாதிரி பெயின்லாம் வருது இல்லைங்களா, அது வந்து இந்த செகண்ட் ஸ்டேஜில் தான் வரும் பெரும்பாலும். மூன்றாவது நிலை அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரூஷன், வெளியில வருவது, வெளியேற்றப்படுவது. டிஸ்க்கு கம்ப்ளீட்டாக வெளியேற்றுறோம். அந்த சாம்பர்லேருந்து அந்த பகுதியிலேருந்து நல்ல பல்ஜாகி ரப்சர் ஆகி வெளியேற்றப்படுவது, அதை வந்து எக்ஸ்ட்ரூஷன் அப்படிம்போம். நான்காவது நிலை என்பது ஹெர்னியேஷன் ஆர் செக்கஸ்ட்ரைசேஷன். அப்படின்னா முற்றிலுமாக வெளியேறி விலகி இன்னொரு இடத்துல கொஞ்சம் தள்ளி போயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி நான்கு நிலைகள் இருக்கிறது. ஒவ்வொரு நிலையும் படிப்படியாக வருகிறது. ஸோ முதல் வந்து தெறிப்பில் ஆரம்பித்து வீக்கமாகும், விலகுதும், முற்றிலுமாக விலகுதல், அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக விலகி வேற இடத்துல போய் இருக்கிறது. இந்த நான்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு நடுவில் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு சிம்டம்ஸ் இருக்கும். மூன்றாவது காரணம் வந்து முதுகு வலிக்கான மூன்றாவது முக்கிய காரணம் வந்து ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், முடக்குவாதம் சொல்கிறாங்க இல்லையா, அது அந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய ஆர்த்ரைட்டிஸ் சேஞ்சஸ் இருக்கு, வகைகள் இருக்கின்றன. எந்த விதமான ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலும் முதுகு வலியும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான்காவது காரணம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ். ஆஸ்டியோபோரோசிஸ்னா எலும்புருக்கி நோய் அப்படிம்போம். எலும்பில் உள்ள கால்சியம் தன்மை வந்து குறைந்த இது கண்ணாடி மாதிரி ஆயிரும், ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்கும், ஈஸியாக உடையும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு back pain வருவதற்கான வாய்ப்பு, முக்கியமாக இது வயதானவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாண்டிலைட்டிக் சேஞ்சஸ், எலும்பு அழற்சி. அதாவது வயது ஆக ஆக வர தேய்மானங்களால் எலும்பில் உள்ள சந்திப்புகளும் எலும்புகளும் வலுவிழப்பதால் ஸ்பாண்டிலைட்டிக் சேஞ்சஸ் இருக்குது. ஸ்பாண்டிலைட்டிக் சேஞ்சஸ் இருக்குது நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, முக்கியமாக கழுத்தெலும்புல ஸ்பாண்டிலைட்டிக் இருக்குது அப்படிம்போம். இது எலும்பு அழற்சி உண்டு பண்ணுவதால் வருகிறது. ஆறாவது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா காயங்கள், ட்ரோமா. விபத்தில் ஏற்பட்டிருந்தால் முதுகு வலி வரலாம், அல்லது முதுகு எலும்பு நொறுங்கி போயிருந்தால் வரலாம். முக்கியமாக வந்து வயதானவர்களுக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எலும்பு வந்து ரொம்ப கிளாஸ் மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கிறதுனால டக்குன்னு உடஞ்சிரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா back pain சிவியராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள் முதலேருந்து பார்த்தோம்னா தசைகள் நார்கள் பாதிப்படுவது ஒரு காரணம், சவ்வு விலகுவது காரணம். மூன்றாவது காரணம் வந்து ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதத்தினால் வருகிறது. நான்காவது காரணம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்புருக்கி நோயினால் வருவது. ஐந்தாவது காரணம் வந்து ஸ்பாண்டிலேசிஸ் சேஞ்சஸ்னால் வர்றது, எலும்பு அழற்சியினால் வருவது. ஆறாவது காரணம் வந்து விபத்தினால் வருகிறது. ஸோ இதில் எந்த காரணங்கள் இருந்தாலுமே முதுகு வலி கண்டிப்பாக நம்மளுக்கு வரலாம். இதான் காரணங்கள். யாருக்கு வருகிறது, அதாவது ரிஸ்க் ஃபேக்டர் யார் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ், முக்கியமாக பார்த்தீங்கன்னா நடுத்தர வயது முப்பதுலேருந்து நாற்பது வயதினருக்கு வருகிறது. பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்த ரிஸ்க் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் பருமன். இது முக்கியமாக தவிர்க்க வேண்டியது ஒன்று. உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுன்னா வரும். வேற நோய்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, முக்கியமாக ஆர்த்ரைட்டிஸ் நோய்கள் இருந்தாலோ அல்லது டயபெட்டிஸ், சர்க்கரை நோய், தைராய்டு போன்ற நோய்கள் இருந்தாலோ இந்த மு முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இது எப்படி நம்ம சரி பண்றது? இப்போ நம்ம காரணங்கள் பார்த்தோம். அடுத்து வந்து யாருக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது, அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸை பார்ப்போம். வயது, எந்த வயதினருக்கு வரும் அப்படின்னா நடுத்தர வயதிற்கு முப்பதுலேருந்து நாற்பது வயதிற்கு வருகிறது. எடை அதிகமாக இருப்பது, உடல் எடை அதிகமாக இருந்தீங்கன்னா முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா முதுகை தவறாக உபயோகப்படுத்துவது. எப்படின்னா வந்து கொஞ்சம் வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது சரியாக பண்ணாமல் இருக்கிறது, சரியாக முழங்காலை மடக்கி வெயிட் லிஃப்ட் பண்ணாமல் டக்குன்னு தூக்குறது, திடீர்னு ஒரு தேவையில்லாமல் நிறைய வெயிட்டை தூக்குறது, அல்லது முதுகை பராமரிக்காமல் இருப்பது, எந்த விதமான எக்ஸசைஸும் பண்ணாமல் இருப்பது. இது போன்ற நேரத்தில் டக்குன்னு முதுகை வந்து ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது அந்த முதுகில் உள்ள சவ்வு விலகுவதோ அல்ல தசைகளோ நார்களோ பாதிப்படைப்பதற்கு வாய்ப்பு காரணம் இருக்கிறது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஸ்டியோபொரோசிஸ், எலும்புருக்கி நோய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, விட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். இதை விட முக்கியமாக தவிர்க்க வேண்டிய தவிர்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னா எடை பருமனை தவிர ஸ்மோக்கிங், அதாவது புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு முதுகு வலி வாய்ப்பதற்கு மிகவும் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கக்கூடிய காரணங்களை நம்ம தவிர்த்து விடலாம். இதை எப்படி நம்ம பாதுகாக்கிறது, முதுகெலும்பில் வராம எப்படி தடுப்பது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று வந்து உங்கள் எடையை நீங்க மெயின்டைன் பண்ணீங்கனாலே உங்களுக்கான முதுகு வலி வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறை. இரண்டாவது வந்து தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். டெய்லி தினமும் உடற்பயிற்சி செய்யணும். முக்கியமாக முதுகு வலி முதுகிற்கின்ற சில உடற்பயிற்சிகள் செய்யணும். கால்சியம், விட்டமின் டி த்ரீ குறைபாடு வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது. முதுகை ராங்காக யூஸ் பண்ணாமல் கரெக்டாக நிற்கிறது, கரெக்டாக உட்கார்றது, மைக்ரோ பிரேக்ஸ், அதாவது ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதாக இருந்தீங்கன்னா ஒரு ம சின்ன சின்ன இடை இடைவெளியை விட்டு ரொம்ப நேரம் உட்காராமல் கொஞ்சம் ஒரு டென் செகண்ட் நடந்து வர்றது, அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா எடையை தூக்கும்போது சரியாக தூக்குதல், சரியான முறையில் தூக்குதல், இது போன்ற பழக்க வழக்கங்களால் முதுகில் ஏற்படும் காயங்கள், அதாவது தசைகளையோ எலும்புகளையோ பாதிக்காமல் நம்மளால் பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இன்றைய வீடியோ வந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.